அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருடம் பிப்ரவரி மாதம் இருபத்தி மூணாம் தேதி திங்கட்கிழமை. இன்றைக்கு வந்த தினமலர் நாளிதழில் உள்ள kurukezhuthu புதிர் போட்டியை இப்போ எழுதப் போகிறோம். இடமிருந்து வலம். ஒன்று. டேஸ் இல்லா ஊருக்கு இலுப்பைப்பூ சர்க்கரை. ஆலை இல்லா ஊருக்கு ஆலை. ஒன்று. மேலிருந்து கீழ். மிகச்சிறப்பாக இல்லறம் நடத்தும் கணவன் மனைவியை டேஸ் தம்பதி என்பதுண்டு. ஆதர்ஷ தம்பதி. ஆதர்ஷ ஆ த இர் ச ஆதர்ஷ. ஏழு. இடமிருந்து வலம். ஆமோதிக்கும் சொல் சரி. ச இருக்கு, ரீ தான் போடணும். இரண்டு. இடமிருந்து வலம். டேஸ் அல்லது செத்து மடி. செய் அல்லது செத்து மடி. செய் சே இ செய். இரண்டு. மேலிருந்து கீழ். திங்களுக்கு அடுத்தது செவ்வாய். சே யு வ இ செவ்வாய். ஐந்து. இடமிருந்து வலம். சோம்பேறியாக இருப்பவர்களை இந்த விலங்குடன் ஒப்பிடுவது உண்டு. தேவாங்கு. தேவாங்கு. நான்கு. இடமிருந்து வலம். டேஸ் இல்லாத பம்பரம். சாட்டை இல்லாத பம்பரம். சாட்டை. மூன்று. இடமிருந்து வலம். மன்மதன் இறுதியில் ஒரு பிரபல கார்ட்டூனிஸ்ட். மதன். மதயின். மூன்று. மேலிருந்து கீழ். முட்டாள். மடை இருக்கு, அப்போ ஏயின் தான் போடணும். மடையன். ஆறு. இடமிருந்து வலம். அரிய முனைப்பு இணைப்பில் ஒரு வட மாநில நதி. அரிய முனைப்பு யமுனை. யமுனை. நான்கு. மேலிருந்து கீழ். காளிதாசனின் ஒரு பிரபல படைப்பு சாகுந்தலம். சாகுந்தலம். ஒன்பது. இடமிருந்து வலம். டேஸ் தரம் பார்த்து பிறரை நண்பராக்கி கொள்ள வேண்டும். தராதரம் பார்த்து. த இருக்கு, ரா தான் போடணும். தராதரம் பார்த்து. பத்து. மேலிருந்து கீழ். ஈராக் என்பதற்குள் ஒரு இசை வடிவம். ராக்கு. ரா இருக்கு, இக்கு தான் போடணும். பனிரெண்டு. இடமிருந்து வலம். டேஸ் குறவஞ்சி என்ற நூலை எழுதியவர் திரிகூட ராசப்ப கவிராயர். குற்றால குறவஞ்சி.
குற்றால குறவஞ்சி. எட்டு. மேலிருந்து கீழ். டேஷ் பொருட்டன்று நட்டல் என்கிறது திருக்குறள். நகுதற் பொ நகுதற் பொருட்டன்று நட்டல். நகுதர் ந கு தயிர் நகுதர். பதினைந்து. இடமிருந்து வலம். அருகில் இருந்தால் இந்த, தொலைவில் இருந்தால் அந்த. அ இன் த இருக்கு. பதினைந்து. மேலிருந்து கீழ். பயமே அச்சமே அ இச்சமே. பதினேழு. மேலிருந்து கீழ். ஆடு மேய்க்கும் சிறுவன் கேட்ட டேஷ் பழம் வேண்டுமா சுடாத பழம் வேண்டுமா என்ற கேள்விகளால் ஔவை திகைத்தாள். சுட்ட பழம் வேண்டுமா சுடாத பழம். சுட்ட சு இட்ட சுட்ட பழம். பதினெட்டு. மேலிருந்து கீழ். டேஷ் பலம் என்றால் ஆதரவு. பக்கபலம். பக்கபலம். பத்தொம்போது. இடமிருந்து வலம். வானம் டேஷ் இருந்தால் மப்பும் மந்தாரமுமாக இருப்பதாக கூறுவர். வானத்தில் மேகமூட்டம் இருந்ததுன்னா அப்போது மேகமூட்டமாக மேக மூயிட்டமாக மேகமூட்டமாக. பதினாறு. மேலிருந்து கீழ். என்ன ஆங்கிலத்தில் என்ன வாட்டு. பதினெட்டு. இடமிருந்து வலம். உணவு உண்ணாத நிலை. உணவு உண்ணலைன்னா பட்டினி. பாயிட்டு இருக்கு டி நீ. பதிமூணு. இடமிருந்து வலம். வாத்சாயனர் எழுதிய நூல் டேஷ் சூத்திரம். காமசூத்திரம். காமசூத்திரம். பதினொன்று. மேலிருந்து கீழ். பெரிய மகா. மா மட்டும்தான் போடணும், காய் இருக்கு மகா. பதினான்கு. மேலிருந்து கீழ். தவறு இழைத்தவர்கள் இதை கேட்க வேண்டும். தவறு இழைத்தவர்கள் மன்னிப்பு கேட்க வேண்டும். ம இப்பு மன்னிப்பு கேட்கணும். இருபது. இடமிருந்து வலம். தப்பு என்பதற்குள் அஜித் சோடியாக நடித்த ஹிந்தி நடிகை தபு. தா மட்டும்தான் போடணும், பூ இருக்குது தபு. இன்றைய kurukezhuthu புதிர் எல்லாமே எழுதி முடிச்சிட்டோம். செக் பண்ணுவோம். இடம் இருந்து வலம் எல்லாமே எழுதி முடிச்சிட்டோம். மேலிருந்து கீழ் முழுவதும் எழுதி முடிச்சிட்டோம். இன்றைய kurukezhuthu புதிர் போட்டி அனைத்தும் எழுதி முடிச்சிட்டோம். இதெல்லாம் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.